சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் வசந்தி வந்து அவங்க பொண்ணு தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்மா, நான் வந்து ஏதோ ஒரு பொய் சொன்னேன், அதுக்கு என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துனாங்க, நான் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன் அதெல்லாம் நினைக்கலல, அதே மாதிரி இப்போ என்னை வச்சு கொண்டாடுறாங்க தலைக்கு மேலே, ஆனால் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா மறுபடியும் இந்த வீட்டை விட்டு என்னை வெளியே துரத்த மாட்டாங்கன்னு என்னம்மா நிச்சயம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வசந்தி வந்து என்ன சொல்லன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துடுவாங்க. சேது வந்து அவங்க அப்பா கிட்டேயும் சின்னம்மா நீங்கள் வாங்க உங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனா கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. புவனாக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கும். 25 வருஷத்தில் நீ இன்றைக்கி தான்ப்பா என்ன உங்கள் அம்மா ஸ்தானத்தை வச்சு பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வசந்தி செல்லப்பாண்டி காலில் விழுந்துமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கும் போயிடுவாங்க. அங்கே அவங்க வக்கீல் அவங்க வக்கீல் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. உன் ஹஸ்பண்ட் வந்து கேஸை வாபஸ் வாங்க போகிறாங்களா, நீ என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க வந்து தெரியல மேடம், நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கேஸுக்கு நடக்கும், அவங்கள கூப்பிடுவாங்க. அப்போ நான் தமிழை வந்து ரொம்ப மோசமாக தான் பேசியிருக்கேன், அதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் தமிழோடு சேர்ந்து வாழ விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.